இப்போ சொல்கிறது புரியுதா? பதினோரு வருஷமாக சுத்த வேஸ்ட் பண்ணிட்டீங்க. இன்றைக்காவது பேக் எடுத்துகிட்டு போய் வீட்டில் சொல்லுங்கம்மா, இதுக்கு மேலே ஸ்கூல் போக மாட்டேம்மா. ஏனண்டா நான் ஹைட்ரஜன் எதுக்கு படித்தேன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. இது தேவையில்லாத ஒரு படிப்பு. ஹைட்ரஜன் படிக்கிறனாலும் பரவாயில்ல, என்னென்னமோ ரொக்கெட் சயின்ஸ் படித்து அவன் இங்கேருந்து எங்கேயோ சந்திரமண்டலம் வரைக்கும் அனுப்பிட்டு வர்றான். நாங்கள் தாளால் தான் ரொக்கெட் செஞ்சு அனுப்புகிறோம், அதுக்கு ஸ்கூல் போக தேவையில்லையம்மா. புரூஜ் கலீஃபா மாதிரி பெரிய பில்டிங் கட்டி வச்சிருக்கிறாங்க, நம்ம அந்த கட்டிடத்தை பார்த்துட்டு தான் வர்றோம்மா. எங்களுக்கு அந்த இன்ஜினியரிங் தேவையே இல்லை. பெரிய மின்வெட்டினா என்ன பாருங்க, பல செகண்டில் புரூஜ் கலீஃபா தாக்காது. பெரிய புயல் அடிச்சா என்ன புரூஜ் கலீஃபா உளுந்துருமா கீழே? அந்த புயலை தாக்கி பிடிக்கிற மாதிரி பல செகண்டில் லிஃப்ட் மேலே ஏறுற மாதிரி, அவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் அது தாக்கு பிடிக்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஃபவுண்டேஷன் எல்லாம் செஞ்சு வைக்கிறாங்களே, அதெல்லாம் செஞ்சு வைக்கிறாங்களே, அது அவங்களுக்கு ஓகே. நாங்கள் எதுக்குமா XY எல்லாம் படிக்கணும்? எதுக்கு உயரமாக ஒரு கட்டிடம் நான் கெட்டவே இல்லையேம்மா. நான் கேட்கறது புரியுதா? நமக்கு தேவையில்லைன்னு புரியுதா? அது என்ன தேவையில்லைன்னு சொல்ல போல மட்டும் ஒரு மாதிரி எங்களை ஏமாற்ற பார்க்குறாரு. ஏமாத்தலம்மா, நிஜமாக தான் கேட்குறேன். உண்மையா தேவையா தேவையில்லையா? தேவைன்னு சொல்கிறவங்க கை தூக்கும் பார்ப்போம். வெரி குட், இப்போ நல்லா இப்போ நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க. தேவை இல்லைன்னு சொல்கிறவங்க கை தூக்கும் பார்ப்போம். ம், ரெண்டுக்கும் இல்லாதவங்க தான் எல்லாருமே. நான் தண்ணி கிளாஸை தந்துட்டு இது கூலாக தர்றேன், பிடிச்சி பார்த்து ஒன்று கூலாக சூடான்னு சொல்லணும், அப்படி தானே? ஓகேதா? நான் ஒண்டா கூலாக்கி தர்றேன், ஒன்று கூலன்னணும், இல்லை சூடாக்கி தந்தால் சூடு, பச்சை தண்ணி தந்தால் பச்சை தண்ணி. இப்போ நான் கேட்கறதுக்கு ரெண்டு தான் இருக்குது. டொஸ்ஸை போடுறோம் மேலே, ஓகேச்சா? ரெண்டு பக்கம்தான் வரப்போகுது. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் படிக்கிறதுல ஏதாவது உங்களுக்கு பலன் இருக்குதா இல்லையா? மூன்றாவது ஒரு ஆன்சர் இருக்காது. நிறைய பேர் தலையை குடிச்சு கொள்கிறாங்க. உண்மைதான், சுத்த வேஸ்ட். எங்கள் உமாவுக்கு புரியலை, அதான் உண்மை. எங்கள் வாப்பாக்கு இதை சொல்லி கொடுத்துட்டீங்களான்னு கேட்பீங்க. இப்போ தான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் உமா வாப்பாக்கு. இல்லைங்களா? போனாங்களே, அவங்களுக்கு சொன்னேன், சுத்த வேஸ்ட், உங்கள் பிள்ளைய படிக்க விடாதீங்க, இதை விட வயலுக்கு அனுப்பினீங்கடா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கச்சா? இல்லை ஆடு மாடு மேய்க்க அனுப்பிட்டீங்கடா, அதாவது குட்டி போட்டு பெருகி பெரிய பெரிய ஃபார்மராக பெரிய கோடீஸ்வரராக மாறிடுவார். சரி பரவாயில்ல, நான் உங்களுக்கு ஒரு சின்னதாக சொல்லி முடிச்சிடுறேன். கட்டாயமாக நீங்கள் படிக்கணுமா படிக்கக்கூடாதுன்னு நான் பேசினதுக்கு பிறகு முடிவெடுங்க. ஓகே தானே? ரைட். எல்லாருக்கும் கண் இருக்குதானே?
கண்ணு தெரியாதவங்க கை தூக்கம் பார்ப்போம். தெரியுது. காது கேட்குதா? கேட்குது. பல் இருக்குதா? இருக்குது. நமக்கு கண்ணு, காது, மூக்கு, பல்லு எல்லாமே இருக்குதா? அல்ஹம்துலில்லாஹ். ரோட்ல போற நேரம் நாய் கண்டிக்கிறீங்களா? நாய்க்கு கண்ணு இருக்குதா? கண்ணு தெரியுமா? தெரியும். காது கேட்குமா? ம். வாயால சத்தம் வருமா? போ போன்னு. ம். பல்லு, நாக்கு. எங்களுக்கு நாய்க்கு என்ன வித்தியாசம்? நாய் கடிக்கு, நாங்கள் கடிக்க மாட்டோம். அப்படியா? என்ன வித்தியாசம்? என்ன நாய் வால் இருக்குது, எங்களுக்கு வால் இல்லை. அப்படியா? என்ன சொன்ன விளங்கலை. வால். ஆ மாஷா அல்லாஹ், வெரி குட் ஆன்சர். நாய்க்கு வால் இருக்கு, எங்களுக்கு வால் இல்லை. அதான் மிக பெரும் வித்தியாசம். அப்படிதானே? வேற ஆ நாய் குறைக்கும். ம். அடுத்த வித்தியாசம், பிள்ளைகள் பரவாயில்ல, அறிவு பெருக்கி தரட்டும். ரப்பி ஜித்னி இல்மா. நாய்க்கு மூளை இருக்குதா இல்லையா? இருக்குது. எங்களுக்கு மூளை இருக்குதா இல்லையா? மாடுக்கு மூளை இருக்குதா இல்லையா? எங்களுக்கு மூளை இருக்குதா? மாட்டு மூளை கறி சாப்பிடுவாங்க, கை தூக்குங்க. இல்லை, நான் சாப்பிட்டேன். பயந்துடாதீங்க, உங்களுக்கு மாடு மூளை தான் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அவ்வளோதான். மாட்டு மூளை தின்றுருந்தா கை தூக்குங்க. வெரி குட், எல்லாம் சாப்பிட்ருக்கீங்க மாஷா அல்லாஹ். மாட்டு மூளை நம்ம மூளை மாதிரி தான். நல்லா விளங்கிக்கோங்க. எங்களே மாடுன்னு சொன்னா நீங்க விரும்புவீங்களா? மாடு எரும மாடுண்டா? இந்த மாடுக்குள்ள மூளையில அறிவு பிறக்காது, எங்க மூளையில அறிவு பிறக்கு. நாய்களோ மாடோ சிங்கத்தையோ உட்கார வச்சு இந்த மாதிரி பெரிய கட்டிடம் கட்டுங்கன்னு சொன்னா அதுக்கு கட்டிடம் கட்ட தெரியாது. மொபைல் போன் தெரியுமான்னு கேட்டால் அதுக்கு தெரியாது. இங்கே இந்த வாட்ஸ்அப்ல நாய் மா நாய் இந்த நாயும் அமெரிக்காவில் உள்ள நாயும் பேசிக்கொள்ளுமா? மெசேஜ் போடுமா? நாய்னா நான் நாயை சொல்றேன், அந்த நாய் பேசாது. அந்த நாய்க்கு ஃபேஸ்புக் தெரியுமா? அதுக்கு தெரியாது. ஸோ இது எல்லாம் எது கண்டுபிடிக்கும்னா அதுக்கு மூளை இருக்குது, அந்த விலங்குகளுக்கு மூளை இருக்குது. ஆனா அந்த மூளையில அறிவு பறக்காது. என்ன பறக்காது? இந்த விதையை கொண்டு போய் அங்க போட்டா மரம் முளைக்குது. அதே விதையை கொண்டு போய் இங்க போட்டா என்ன ஆகும்? முளைக்காது. இங்க போட்டா முளைக்காது. இதே மாதிரி கல்வியை கொண்டு போய் நாயிட மூளையில போட்டு நாயெல்லாம் உட்கார வச்சு நாய்க்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்து நாய்களை கேட்டுக்கொள்ளுங்கள் ஹைதரசன் கொடுத்தா எந்த நாய்க்குமே அது புரியாது, எந்த மாடுக்கும் புரியாது. ஆனா நம்மளை உட்கார வச்சுட்டு படிச்சு தந்தா நம்ம அறிவு, நம்ம மூளையிலிருந்து அறிவு பறக்குமா? இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
எங்களுக்கு அந்த மூளை இருக்குது. நாய்க்கு கண்ணு தெரிகிற மாதிரி, காது கேட்கிற மாதிரி, இந்த மூளையை பயன்படுத்தி எதுவுமே செய்யாம கண்ணால பார்த்து காதால கேட்டு வாயால பேசுற வேலை மட்டும் செஞ்சா நாங்களும் நாய்களும் ஈக்குவலா இல்லை? சொல்றது விளங்குதா உங்களுக்கு? நாங்களும் நாய்களும் ஈக்குவலா இல்லையா? ஏன்னா இந்த மூளையில அறிவு நாய்க்கு பிறக்காது. பத்து வருஷம் உட்கார வச்சு ஏர் கண்டிஷனை கண்டுபிடினா கண்டுபிடிக்காது. தெரியுமா சந்திர மண்டலத்துக்கு ரொக்கெட்ல போலாம்னு கேட்டா எந்த மண்டலம் அதுக்கு தெரியாது, அதுக்கு ரொக்கெட் சயின்ஸ் தெரியாது. சோ நீங்க ஆடு மாடு மாறி வளர போறீங்களா? இந்த பிரெயின்ல இருந்து அறிவு பிறந்து மனிதனா மாற போறீங்களா? அறிவு பிறந்தா என்ன நடக்கும்? நாய்க்கு போய் போனை கொடுத்தா ஆபரேட் பண்ண தெரியாது. உங்களுக்கு ஆபரேட் பண்ண முடியும்னா உங்களுக்கு அறிவு இருக்கிறதுனால ஆபரேட் பண்ண முடியும். இப்ப நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். இந்த அறிவு பிறந்தால், இந்த பிரெயின்ல அறிவு பிறந்தா நீங்க நல்லா வாழுவீங்க. வாகனம் வாங்கணுமா? வீடு கட்டணுமா? உங்க அம்மா அப்பாவை நல்லா கொண்டு போய் டூர் கூட்டிட்டு போகணுமா? நீங்க ஆசைப்படுற மாதிரி இருக்கணும்னா அறிவு பிறக்கணும். அறிவு பிறக்காட்டி உங்களுக்கு சம்பாத்தியம் எதால கிடைக்கும் தெரியுமா? உடம்பால கிடைக்கும். உடம்பால கிடைக்கும்னா என்ன? அப்படியே போய் பெட்ரோல் ஷெட்ல தூக்கினா அது உடம்பு தேவை தூக்குறதுக்கு, பெட்ரோல் அடிக்கும். மூடை தூக்குறதுக்கு உடம்பு தேவை. மூடை மூளையால மூடை தூக்கணும்னா உடம்பு தேவைப்படாது, கிரைனை எடுத்து ஆப்ரேட் பண்ணலாம். அது மூளையால செய்யறது, அதுக்கு டயர்ட் ஆகாது. ஸோ உங்க மூளையை வளர்த்தீங்கன்னா நீங்க ஏர் கண்டிஷன் ரூம்ல உட்கார்ந்து பணம் சம்பாதிக்கலாம். நீங்க உடம்ப வளர்த்தீங்கன்னா நீங்க வெயில்ல காஞ்சி கஷ்டப்பட்டு உங்க உடம்ப இது பண்ணிட்டு உங்களுக்கு அதனால பணம் சம்பாதிக்கலாம். இதனால ஆயிரம் சம்பாதிக்கலாம்னா அதனால இல்லையா? மூளையை வளர்க்காதவர்கள் யாரு? மூளையை வளர்க்காதவங்க யாரு? ஆ, என்னது நாயா? பிள்ளைகள் மூளையை வளர்க்க என்ன சிரிப்பு. நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் பிள்ளை சொன்னேன், உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் அதை சொன்னேன். அதை போய் அதே எல்லாத்துக்கும் சொல்லிடுறாங்க. சரி பிள்ளைகள், நான் கேட்குற கொஸ்டனுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அதாவது நம்ம மூளையை வளர்க்கணும் இல்லைங்களா? அதாவது மிருகங்கள் மாதிரி மூளையை வளர்க்கலண்டா, எங்க அறிவு பிறக்கலண்டா அவுட். Okay right. அறிவு பிறந்த என்ன ஆகும்? அறிவு பிறந்த என்ன ஆகும்? உங்களுக்கு வேணுமா ஆடு மாடு மேய்ச்சிட்டு வாழணுமா? இல்லை என்ன மாதிரி ஒரு மீனவரா மாறணுமா? வெள்ளாம பண்ணணுமா? வெள்ளாம பண்றது தப்பு இல்லை, மீனவரா மாறது தப்பு இல்லை. உங்க அறிவு வளர்ந்தா நீங்க கம்ப்யூட்டரைஸ் ஒரு இதை வாங்கிடுவீங்க.
வெளிநாடுகளில் பெரிய வெள்ளாமை ஏக்கர் கணக்கில் அவங்கெல்லாம் போய் மண்ணில் இறங்கி இதாக்கிலாம் மாட்டாங்க. ரூம்ல இருப்பாங்க, ஏசி ரூம்ல இருப்பாங்க, எத்தனை ஏக்கரும் பண்ணலாம், ஆள் போட்டிருப்பாங்க. ட்ரோன் மேலால பறக்கும், கேமரால கீழால பார்ப்பாங்க, தேவையான உரத்தை போடுவாங்க. எல்லா மெஷின்லையும் என்ன ஆய் பெரிய பெரிய மெஷின்ஸ் எல்லாம் அதில் போட்டிருப்பாங்க. எத்தனை காய்கள் இப்போ இருக்குது, எது பழுத்து இருக்குது, எல்லாம் கம்ப்யூட்டரைஸ் டேட்டா வந்துடும். அடிச்சா இன்றைக்கு அந்த மரங்களுக்கு பேர் இருக்குது, one two three X one two three A B three, இந்த ஏரியாவில் இன்றைக்கு இது நடக்கும், எல்லாம் மெஷின்ஸ் போட்டிருப்பாங்க. அது அவ்வளோத்தையும் அவங்க நடந்து போய் பார்க்க மாட்டாங்க, ட்ரோன்ல இருந்துட்டு கேமரா பண்ணி பார்ப்பாங்க. டோட்டலா ஆய்வு என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க. ஆயிரத்தெல்லாம் மெஷின்ல வரும், எல்லாம் கழுவுறதுக்கு போகும், எல்லாம் பேக்கிங் நடக்கும், எக்ஸ்போர்ட் நடக்கும். உங்க மூளையை வழக்காட்டி அந்த ட்ரோன்ல ஒரே ஒரு ட்ரோன் எனக்கு இருந்தா நான் இன்னைக்கு விளையாடிட்டே இருப்பேன், அப்படி ஒரு ஆசை. அப்ப நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இதுக்கு பத்தாது விளங்குதா? உடம்பு மட்டும் வளரும், சாப்பாடு தந்தா நல்ல உடம்பு வளரும். மாடு மாதிரி மாடு நல்லா வளருது பாருங்க, எருமை மாடு அந்த மாதிரி இருக்குது. உடம்ப வளர்த்துட்டு நான் பெரிய ஆளுன்னு சொல்றது, அறிவை வளர்க்கணும். அதுக்கு தான் ஸ்கூல் அனுப்புறாங்க. இந்த அறிவை வளர்க்கறதுக்கு ரோஜர்ஸ்பெர்ரி என்ற ஒரு ஆள், ஒரு விஞ்ஞானி, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சாரு. இந்த பக்கம் அறிவை வளர்க்கறதுக்கு இந்த பக்கம் அறிவை வளர்க்கறதுக்கு வித்தியாசமான அணுகுமுறை வச்சாரு. இதுக்கு வலது மூலண்டாரு, இதுக்கு இடது மூலண்டாரு. இடது மூளைக்கு ஒன்று கொடுத்தா ரொம்ப அற்புதமா வளருமா, அதுக்கு கணிதம் விஞ்ஞானம். வலது மூலத்துக்கு இதிகாசம் ஆன்மீகம் நிறைய விஷயம் போட்டால் இது வலது மூளை. நான் டீட்டெயில் அதெல்லாம் பேசல. இது ரெண்டையும் போட்டு நல்லா இது பண்ணி எடுத்தா பிரெயின்ல இல்ல செல்ஸ் எல்லாம் ஒரு வகையா டெவலப் ஆகி அறிவு பறக்க ஆரம்பிச்சிருமா. அறிவு பறக்க ஆரம்பிச்சா நீங்க இந்த ஊர்ல பெரிய ஆளாக ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு அறிவு பறக்காட்டி உடம்பு என்னதான் பெருசா இருந்தாலும் உடம்புல பெரிய ஆள் பள்ளிவாசல் தலைவரா மாத்துங்க அப்படி சொல்லுவாங்களா? உடம்பு பெருசாகிறதுக்கு வேலை இல்லை, பெரிய கொளுத்தவனெல்லாம் பெரிய ஆள் இல்லை. ஒல்லியா இருந்தாலும் அறிவுல பெரிய ஆள் இருந்தால் அவர் தான் ஊருக்கு தலைவர், அவர் தான் பெரிய ஆள், அவர் தான் கோடீஸ்வரர். சுந்தர் பிச்சைன்னு ஒரு ஏழை பையன் இந்தியாவில் பிறந்து இந்தியா கொடுக்குற கவர்மெண்ட் கொடுக்குற ஃப்ரீ எஜுகேஷன்ல படிச்சு அதுல ஐடி படிச்சுட்டு அவர் ரொம்ப திற ரொம்ப அற்புதமா பாஸ் ஆகுறாரு. பிரெயின் அற்புதமா ஒர்க் பண்ணுது. அமெரிக்கா வரைக்கும் விமானம் எடுத்துட்டு போய் கூகுள் கம்பெனியில சாதாரண ஒரு வேலை, ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு தொழிலுக்கு போறாரு. அங்க உள்ள சேர்மன்மார்கள் இவரை கண்டு கொள்றார். ரொம்ப ஆற்றல் படைச்ச ஒரு ஆளை எவ்வளவு தூரம் இருந்தாலும் அவர் மின்ன ஆரம்பிப்பார். புத்தளத்துக்குள்ள ஒரு ஆள் ரொம்ப வறுமையான ஃபேமிலியில ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறக்கிறார். அறிவு மின்னுதண்டா புத்தளம் அவரை கண்டு கொள்ளும். அவருடைய அறிவு மினுக்கத்தில் அவர் போய் பெரிய இடத்துக்கு வந்துடுவார். அதே மாதிரி கூகுள் அதாவது சுந்தர் பிச்சையை பொறுத்தல அவர் கூகுள் பிச்சைன்னு சொல்லுவாங்க அவருக்கு. அவர் பின்னாடி இருந்து அந்த மாதிரி இருந்தவர் கூகுள் என்ற அமெரிக்கன் கம்பெனிக்கு அமெரிக்கர்களை தாண்டி ஒரு இந்தியர் சிஇஓ, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக போய் அவ்வளோ அமெரிக்கர்களுக்கு மத்தியில் தலைவராக நின்று அவர் பாடம் நடத்துகிறார். அவர் தான் சிஇஓ.
அறிவு வெள்ளை, அதாவது அமெரிக்கர்களை பீட் பண்ணி ஒரு இந்தியர் சாதனை படைத்து உலகம் எங்கும் இன்றைக்கு கூகுள் இல்லாம இயலாது என்று சொல்ற அளவுக்கு எல்லாரும் கூகுளுக்கு போற அளவுக்கு உள்ள விஷயத்துல தலைமையாக ஒரு இந்தியர் இருக்கிறார். நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? நான் என்ன சொல்ல வரேன், நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க, எங்க பிறந்தீங்க அதெல்லாம் வேண்டாம். நான் சொல்றதை மட்டும் செஞ்சு பாருங்க, பணமும் கொட்டும், அறிவு வளர்ந்த பிறகு அற்புதமா இருக்கு. புரியுதா? ரைட். நீங்க பெருசாயிட்டீங்க, உங்களுக்கு ஒரு தொழில் செய்யணும். என்ன தொழில் செய்ய போறீங்க? சில்லறை கடை செய்ய போறீங்க. என்ன, புத்தளம் டவுன்ல இருந்து வாங்கிட்டு வருவீங்க அரிசி, தேங்காய், பருப்பு, ஏதோ கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கதவை திறந்து, கடையெல்லாம் வேணாம், கதவை திறந்து முன்னாடி வச்சுட்டு கொஞ்சம் சின்ன ஒரு கணக்கு வச்சுட்டு சீனி விற்கிறீங்க, அரிசி விற்கிறீங்க, தேங்காய் விற்கிறீங்க, பருப்பு விற்கிறீங்க. செய்யலாமா இல்லையா? படிச்சு முடிஞ்சதுக்கு போற நீங்க செய்யலாம். இந்த தொழில் தப்பா? தப்பு இல்லை, நல்ல தொழில், வெரி குட். போறீங்க, ஆனா படிச்சுட்டு செய்ய போறீங்க. இப்ப எப்படி செய்வீங்க தெரியுமா? படிச்சுட்டு செஞ்சா நீங்க அதே சீனியை தான் வாங்க போறீங்க, அதே தேங்காய் தான் வாங்க போறீங்க. ஆனா உங்க பிரெயின்ல இருந்து மேத்ஸ் ஒர்க் பண்ணும், கால்குலேஷன் ஒர்க் பண்ணும். நீங்க பாஸா இருந்தா இந்த கட்டிடத்தை கட்டுவீங்க. ஆனா நீங்க இன்ஜினியரா இருந்தா பெரிய அளவுக்கு என்ன செஞ்சிருவீங்க? வேர்ல்ட்லே டாலஸ்ட் பில்டிங்க்கு சாதாரண புத்தகத்துல பாசையை கட்டல, அவர் வீட்டில் உள்ள மதில கட்டிட்டு போவாரு. இன்ஜினியர் போய் கல்ல வைக்க மாட்டார், அதே பாஷை தான் கூட்டிட்டு போவார் புத்தகத்துல இருந்து. அவர் நான் சொல்ற மாதிரி கெட்டுப்பாண்டு அவர் உலகத்துல பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டுவார். அது அவர் கையாலேயோ சிமெந்தி எடுத்து குலைச்சு அவர் கட்ட மாட்டார். அவர் கணக்கை போட்டு சொல்லுவார், இவ்வளவு ஃபவுண்டேஷன் இப்படி பண்ணா மட்டும்தான் இவ்வளவு பெரிய புயலுக்கு இந்த பில்டிங் இந்த பக்கம் சாயாது, இந்த பெரிய புயலுக்கு இந்த பக்கம் சாயாது, மின் வெட்டினா மின் கதை இப்படி உடனே வந்துடும், இந்த மாதிரி மழை பெஞ்சா கூட ஒன்றும் நடக்காது, வேகமா இங்கிருந்து லிஃப்ட் மேலே போகணுமா, இதெல்லாம் இன்ஜினியரிங். ஸோ இதெல்லாம் எங்க மூக்குல இருந்து வந்துச்சா, காதுல இருந்து வந்துச்சா, கண்ணுல இருந்து வந்துச்சா? எங்க இருந்து வந்துச்சு? மூளையில இருந்து, அறிவுல இருந்து வந்துச்சு. ஸோ அறிவு பறக்கிறது. ஸோ இதே கடையை நீங்க செய்யற ஆள் அவரை கொண்டு போயாச்சு. படிச்சுட்டு அதே கடையை செஞ்சா எப்படி செய்வார்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஏசி போடுவார், எல்லாருக்கும் கதவை திறந்து விடுவார். படிக்காதவர் பயப்படுவார், எல்லாத்தையும் போட்டுவார். திருட்டினா எங்கர் வாங்கிட்டு எடுத்துட்டு போனா, சல்லித்தனமா போனா பூட்டி எல்லாம் அடைச்சு வச்சு சின்ன ஒரு கதவுல மட்டும் வச்சு லாச்சில மட்டும் சல்லியை போடுவார். படிச்சவன் செய்வான், ஓப்பன் டோர், எல்லாரும் வாங்க, விரும்பின மாதிரி எடுங்க, விரும்பின மாதிரி போடுங்க, பில் போடுங்க. ஃபுட் சிட்டி இவ்வளவு பெரிய, அதுலயும் சீனி தானே விற்கிறாங்க, அதுல எங்க தானே விற்கிறாங்க, ஏசி பண்ணலாமா? இவ்வளோ இதே வியாபாரம் ஸ்ரீலங்காவில் டாப் டென் கம்பெனிஸ். ஸ்ரீலங்காவில் இப்போ ஒரு ஹோட்டல் திறந்துருக்கிறாங்க, கீழ் சாலை கோல்ஃபேஸ் பக்கத்தில், ரொம்ப பிரம்மாண்டமான. அவங்க தொழில் என்னன்னு கேட்டா குரோசரி பா, சில்லறை கடை.
கீழ் சூப்பர் என்பது சில்லறை கடை, ஏசி போட்டு சில்லறை கடை. ஏசி போட்ட சில்லறை கடையும் சாதாரண சில்லறை கடையும் செய்யறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? ரெண்டுலையும் ஆங்கர் விற்கிறான், ரெண்டுலையும் சீனி விற்கிறான். இவன் ஏசி போட்டு விற்கிறான், அவன் ஏசி போடாம விற்கிறான். இவர் தனியால நிற்கிறான், அவன் எத்தனையோ பேரை போட்டு விற்கிறான். கேஷியர்ல நாலு பொம்பளை இருக்கிறாங்க, அவங்க யார் எவருன்னு தெரியாது. இதுல ஹாஜியார் மட்டுமே உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் இன்னும் ஃபேன் போடவே அவருக்கு சல்லி இல்லை. அவர் உட்கார்ந்துட்டு மையத்துட்டுக்கு போனா கடையை பூட்டிட்டு போகணும். ஆனா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அது திறந்து டைம் டைமுக்கு திறக்கிறாங்க, டைமுக்கு பூட்டுறாங்க. லட்சக்கணக்கில் சல்லி பெறலுது. ரெண்டுலையும் ஒன்று தானே விற்கிறாங்க, ரெண்டுலையும் ஒன்று தானே விற்கிறாங்க. அப்ப இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இவர் அறிவை பயன்படுத்தி செய்கிறார், இவர் அறிவை பயன்படுத்தாம செய்கிறார். அறிவை பயன்படுத்தினா என்ன வரும்? மேக்ஸ். இப்படி போட்டு இப்படி போட்ட இப்படி போட்ட இந்த கணக்கு ஏர் கண்டிஷனுக்கு இவ்வளவு போகும், இதுக்கு இவ்வளவு போகும், இதுக்கு இப்படி வரும் இப்படி வரும், இந்த மாதிரி செய்யலாம். செய்யலாம்னு நினைச்சா மட்டும் செய்யலாம். கன்ஃபிடென்ட் வரணும். I can do it. இவ்வளவு பேரும் திருடாம இருந்தா, அங்க போறவர் பாக்கெட்ல போடாம இருந்தா என்ன பண்ணணும்? அதுக்குரிய சிஸ்டத்தை போடணும். இது எல்லாத்தையும் போடணும்டா என்ன நடக்கணும்? அறிவு வளரணும். மேத்ஸ் நாலேஜ் அந்த மாதிரி இருக்கணும். கால்குலேஷன் அப்படி வரணும். பிரெயினால கால்குலேஷன் ஓடிட்டே இருக்கணும். இத்தனை மார்ஜின் வரும், இப்படி போ இப்படி போ. கம்ப்யூட்டர் பிரெயின் வேணும். அப்போ உங்களுக்கு உட்கார்ந்துட்டு ஸ்ரீலங்கா முழுக்க இது பண்ணலாம். நான் சொல்றது புரியுதா? நீங்க பெருசாகி இந்த சில்லறை கடை செய்ய போறீங்களா, அந்த சில்லறை கடை செய்ய போறீங்களா? சில பேரை பார்க்க போக்கல ஒரு கடையும் செய்யாத மாதிரி தான் இருக்குது. இப்படி சில பேர் இப்படி கொல்லுங்க சார், சில பேர் இப்படி ஃபர்ஸ்ட்டுக்கு தனக்கு உட்கார தெரியணும், இப்படி ஸ்மார்ட்டா அங்களா ஸ்மார்ட்டாக உட்கார பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சொல்கிறேன். சில பேருக்கு பெரிய கவலை, ஏன்னா எங்களை உட்கார வச்சு பேசுகிறாரு, பேசுகிறதுல முக்காவாசியே புரியுது இல்லையே. புரிகிற அளவுக்கு கோழிக்கு பேசினா புரியாது, அதுக்கு பாபாண்டா மட்டும்தான் புரியும். கோழியை ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து தண்ணீர் உருவாக்கப்பட்டிருக்கின்றா பேசுகிறவங்க முட்டாண்டுவாங்க. ஸோ சில பேருக்கு புரியலைன்னு எனக்கு புரியுது, அவங்க சும்மா உட்காந்துட்டு போகலாம். புரியிறவங்க கேளுங்க. இப்போ நான் உங்களுக்கு சில்லறை கடை வேணுமா? எது உங்கள் வாப்பா தொழில் என்ன? ஒரு ஆள் சொல்கிற வடை பொறிக்கிறது. ஸ்கூலில் கிளாஸில் டீச்சர் எழுப்பி கேட்குறாங்க, உங்கள் வாப்பா தொழில் என்ன? எங்கள் வாப்பா இன்ஜினியர். சந்தோஷமாக சிரித்து செல்வார், எல்லாரும் பார்ப்பார் முகத்து. இன்னொரு பொடியை எழும்புறான், உங்கள் வாப்பா தொழில் என்ன? எங்கள் வாப்பா வடை பொறிச்சு விற்கிறாரு, எல்லாரும் பார்ப்பாங்க, பேமெண்ட்டில் விற்கிறாரு. கேவலம் மாதிரி இருக்குதா? ஏப்பா அமெரிக்கா உங்களுக்கு ஃபோனை மட்டும் விற்கலப்பா, மைக்கை மட்டும் விற்கல, நீங்கள் யூடியூப்ல உங்களை ஒவ்வொரு ஆள்கிட்டேருந்தும் பக்கெட்டில் உங்கள் பாக்கெட்ல இருந்து சளி எடுக்கிற அமெரிக்கா. நீங்கள் கூகுளுக்கு போகிற நேரம் ஃபேஸ்புக்கெல்லாம் இலவசம் மாதிரி உங்களுக்கு காட்டும் டேட்டாவில் இந்த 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 கம்பெனிஸ் எல்லாம் டேட்டா வந்து கொடுக்கணும், எல்லார்ட்டேருந்தும் பணம் சம்பாதிக்கிறான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவன் அதை மட்டும் விற்றா பரவாயில்ல, வடை பொரிச்சு வித்தா கேவலம். ம், உங்க வாப்பா K.F.C ஓனர்ண்டா எப்படி இருக்கும்? K.F.C ஓனர்ண்டா சந்தோஷமா இல்லையா? எலும்புற ஒரு பையன், உங்க வாப்பா சொல்லு, எங்கள் வாப்பா தான் K.F.C owner. ஆ, K.F.C ஓனரா? K.F.C கோழி பொரிக்கிறதுப்பா. கோழி வடை பொரிச்சு விற்கிறானா, கோழி பொரிச்சு விற்கிறானா? அடி அமெரிக்காவிலிருந்து உங்களுக்கு கோழியை பொரிச்சு ஏசி பண்ணி உட்கார வச்சு பொரிச்சு விற்கிறான். அவன் கோழி மட்டும் தானா பொரிப்பான், சோசில் அமிழ்ச்சி சாப்பிடணுமா? நம்மால் டொல்பின் போடுவான், ரொட்டி போடுவான், பராட்டை போடுவான், அதே லெவல் தான். கடையில் ஏசியையும் காணாம், டேபிளையும் காணாம். கோழி பொரிச்சு மட்டும் புத்தளம் டவுன்ல வச்சு இவ்வளோ ஏர் கண்டிஷன் போட்டு, பார்க்கிங் போட்டு, செக்யூரிட்டி கார்டு போட்டு, இவ்வளோ கேஷியர் போட்டு செய்யலாமா? படிச்சா மூளை அப்படி இயங்கும், படிக்காத மூளை இப்படி இயங்கும். தொழில் இல்லை கேவலம். நான் நினைச்சேன் நாங்கெல்லாம் ஃபோனை தான் அவன்கிட்ட இருந்து வாங்குறோம், கோழி பொறிக்கிறது அவன்கிட்ட எங்கள் உமாக்கு அதை விட ரெசிபி தெரியும் உங்கள் உமாக்கு. நாங்கள் போய் அமெரிக்காவில் கடை போட்டு நான் கோழி பொறிச்சு தர்றோம்ப்பா பாரு சொல்ல திராணி நம்மகிட்ட இல்லை. ஏன்னா நம்ம அறிவு வளரல. அவன் என்ன பண்ணிட்டான்டா, அவன் கோழியை பொறிச்சு நம்ம நாட்டில் ஏசி போட்டு அவன் சோஸ். எங்கள் நாட்டில் ஒவ்வொரு நாளும் கிரேவி செய்வோம், ஹைஜெனிக்கா ஆணம் செய்வோம். அவன் ஆணம் அப்படி இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சு முடிச்சிருவான், எக்ஸ்பயர் டேட் போட்டு. அவன் ஆணம் தான் சோஸ். அதில் முக்கியம் நாங்கள் சாப்பிடணுமா. ஸோ நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் தெரியுமா? ஒன்று புரியுதா? உங்களோட வேல்யூ, உங்களோட வேர்த். நிறைய கல்லுகள் கண்டிருக்கிறீங்களா ரோட்டில்? கருங்கல், மற்ற கல்லாம் கண்டிக்கிறீங்களா? மாணிக்க கல் ரோட்டில் கண்டிக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டம். உங்களை மாணிக்கமாக மாற்றணுமாண்டா. பூனைக்கு மூளை இருக்குது, நாய்க்கும் மூளை இருக்குது, மாடுக்கும் மூளை இருக்குது. அந்த மூட்டில் மூளையில் அறிவு வராது. ஒரே ஒரு மூளையில் மட்டும் அறிவு வருகுது, அதான் மனித மூளை. அந்த அறிவை வெளியாக்கணும்டா சும்மா உட்கார்ந்துட்டே இருந்த அறிவு வெளியாகாதான். அந்த மூளையில் சொல்லுவாங்க ப்ராப்ளம் சால்விங். பிரச்சனை அதுக்கு தீர்வு, பிரச்சனை தீர்வு, பிரச்சனை தீர்வு. ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு மூளையை கசக்கி எடுத்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லணுமா? திரும்ப ஒரு பிரச்சனையை கொடுக்கணுமா? அப்ப என்ன பண்ணலாம்னு அதுக்கு கண்டுபிடிச்சாங்க maths. Two plus two equal to ஃபோர்ண்டா, four plus four equal to eight. கண்டுபிடி கண்டுபிடி. புதுசு புதுசா மூளையில பிடிச்சி செஞ்சுட்டே கூட திடீர்னு ஒரு புள்ளைக்கு அறிவு வெளியாகுமா? அந்த புள்ள இந்த ஊர்ல பெரிய ஆளாக போறான். ஸ்டூடெண்ட், நான் சொல்றதை கேட்டுட்டு இருக்கிறீங்களா? நான் சொல்றது புரியுதா? ஏன் உங்களுக்கு விஞ்ஞானம் தந்தாங்கடா? எக்ஸ் ஒய்யை போய் உம்மாட்ட, அதாவது ஹைட்ரஜன், ஹீலியம், லித்தியம், பெர்லியனை போய் உம்மாட்ட போய் சொல்றதுக்கு இல்லை. இதை செஞ்சுட்டே இருக்கிற நேரம் அறிவு வெளியாகுமா? அந்த அறிவு வெளியாச்சுண்டா உங்களுக்கு தெரிகிற தூரத்தை தாண்டி தெரியுமா? உங்க அறிவுக்கு என்ன விளங்குது? போன் தெரியுது, அவ்வளவு ஆப் தெரியுது, இப்படி போட்டா வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம்னு தெரியுது. ஆனா அமெரிக்காவுடைய பிரெயினுக்கு என்ன விளங்குதுண்டா, அந்த ஆப்பை செய்ய தெரியுது. அந்த ஆப்பை செய்யறதுக்கு முன்னாடி இந்த போன்ல ரெசிஸ்டர் டிரான்சிஸ்டர் இப்படி வச்சு இப்படி போட்டா இப்படி இயங்கும். அந்த அறிவு உங்களுக்கு விளங்கணும். நம்ம அறிவால அதை பார்க்கணும். போன் பேசணும். ஹலோ, உங்களுக்கு போன் பேச தெரியுதா?
ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். அமெரிக்காவில் உள்ளவனுக்கு ஸ்ரீலங்கா உள்ளவன் பேசினா கேட்குமா? கேட்கும். ஆனால் எப்படி கேட்குது? ஆர்எஃப்ஐசின்னு இருக்குது. இந்த ஐசியை கொண்டு போட்டால் இது என்ன பண்ணுமா? ஹலோ அப்படின்னு கேட்குது. அது எப்படிப்பா நான் பேச அமெரிக்காவில் உள்ளவனுக்கு பிரத்யேகமாக போய் அது அப்படியே கேட்குது? எப்படி கேட்குது? அப்போ உலகத்தில் மற்றவனுக்கு கேட்காத, நான் இங்கே பேசுறேன் அடுத்த வீட்டுக்கு கேட்கல, எங்க புத்தள மக்கள் கேட்கல, இந்தியாவுக்கு கேட்கல, அமெரிக்காவில் ஒரு ஆளுக்கு எப்படி கேட்குது? நான் கேட்கறது புரியுதா? எப்படி கேட்குது? அவனுக்கு அது தெரியுது, அது அறிவால கண்டுபிடிக்கப்பட்டது. நான் இப்படி பேசினா இதுக்கு சொல்லுவோம் ஹெர்ட்ஸ் அண்ட் சவுண்டை அளக்கிறது கிலோமீட்டர் இல்லையா? எதால தூரத்தை அளக்கிறது? தண்ணீரெல்லாம் எப்படி பார்ப்பீங்க? லிட்டர் கணக்கில். ஃபோனை அதை பேச்சு ஹெர்ட்ஸில் நான் பேசினா இதில் ஒரு ஐசி இருக்குது, ஆர்எஃப்ஐசி அடிக்கும், அடிச்சு அந்த ஊருக்கே கேட்குதான். நான் இப்போ ஹலோன்னு சொல்கிறேன், இந்த ஐசி பவர் என்ன பண்ணுவான், இது பெருக்கி எடுக்கு, அங்கே டவருக்கு போய் அது படுகுது. ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பேசுறது அமெரிக்கா. அந்த டவர் என்ன செய்யுதுன்னா அடிக்குது, ஒரு அடி சத்தரை விட்டுது. இப்ப ஹலோ அந்த டவர்ல இருந்து இந்த பிரம்மாண்டமான பெரிய டவருக்கு போகுது, அது அடிக்குது ஒரு அடி, உலகத்துக்கே போகுது. நான் ஹலோன்னு சொல்றது உலகத்துக்கே கேட்குது. இப்ப அமெரிக்காவில் உள்ளவருடைய போனுக்கு இன்னொரு ஐஸ் இருக்கு, அது அந்த நம்பர் உறிஞ்செடுத்துரும். இந்த நம்பர் டு அந்த நம்பர் உறிஞ்செடுத்து எங்கள் காதை கேட்குற மாதிரி ஒரு முப்பது ஹெர்ட்ஸில் கொண்டாந்து தரேன். ஹலோ, உண்மையாக நான் பேசுறது முழு உலகத்துக்குமே கேட்குது, நீங்கள் பேசுறது அதான் உண்மை. உழவு பார்ப்பாங்க இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா, உழவு பார்த்தாங்க உழவு பார்த்தாங்க யுத்தம் நடக்கிற நேரம், எப்பா நீ பேசுறது உலகத்துக்கே கேட்குது, அந்த லைனை பிடிச்சிட்டா காதை கேட்கலாம். ஆஹா பேசுறாங்களே, பிடிச்சாச்சு லைனை, உலகத்துக்கே கேட்குது. ரேடியோவில் பேசுறது லைனை பிடிச்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டில் கேட்குது, அடுத்த வீட்டில் கேட்குது. இதுக்கு சொல்றது very high frequency, ultra high frequency. Very high frequency நீங்க டிவியை திறந்தீங்கன்னா விஹெச்எஃப் வரும். வெரி ஹை ஃப்ரீக்வன்சி கடும் பவராக போகுது. இப்போ எல்லா இடத்துலையும் சைனா சைனா டிவி இருக்குது, இங்கே அமெரிக்காவுடைய எல்லாம் போகுது. ஸோ எங்கே ஆண்டனா அதை பிடிச்சி இழுத்ததுக்கு பிறகு அந்த ரேஞ்சில் நாங்கள் பார்க்க போய் எங்கள் கண்ணுக்கு தெரிகிற ஸ்பீடில் வந்து விழுவுது. நான் சொல்றது உங்களுக்கு கண்ணுக்கு டிவி தெரியுது, டிவியில் உள்ள மெக் ஸோ அப்பதான் இது எப்படி இயங்குது என்ற அந்த மெக்கானிசம் புரியும். ஓ, ஃபோனில் உள்ள ஆப்பில் இந்த பட்டன் அமைத்து அங்கே போகணும்னு ஆப்பை எப்படி செய்யணும்? இது நாய் செய்யாது, இது மாடு செய்யாது. ஸோ இதை கண்டுபிடிக்கணும்னா என்ன வளரணும்? அது வளர்க்கணும்னா என்ன பண்ணணும்? இப்போ நீங்க ஒரு ஆளுக்கு இங்கே நல்ல பாடி பில்டராக மாறணும், என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஜிம்முக்கு போகணும், நல்ல பாடி பில்டர் ஆகணும். இப்போ உங்க பிரெயினை பில்ட் பண்ணணும், என்ன செய்யணும்? ஆ அறிவுக்கு வேலை கொடுக்கணும். எப்படி வேலை கொடுக்க போறீங்க? ஆ, இதுக்கு ஒரு முறையை கண்டுபிடிச்சது தான் ரோஜர்ஸ்பெர்ரி சொல்றாரு. நீங்க நீங்களா நினைச்ச அறிவுக்கு வேலை கொடுக்க இயலாதுப்பா, நான் சொல்லித்தர்ற முறையை இப்படி பண்ணி பாருங்க, இந்த அறிவு டபுளா போகும். இப்படி இருக்கிற நீங்க இன்னொரு விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க, திரும்ப இன்னும் அறிவு இதாகும். இதை அக்யூரேட்டா ஒழுங்கா அமெரிக்கர்கள் ஐரோப்பியர்கள் செய்யறாங்க. நம்ம நாட்டு மக்களுக்கு நாங்க ஏன் படிக்கிறோம்னு தெரியாட்டி அந்த அறிவு பிறக்காது. புரியுதா? ரைட். இப்போ நான் ஒரு சின்ன விஷயத்த ஒன்று சொல்லிட்டு முடிக்க போறேன். பத்து நிமிஷம் தான் எனக்கு டைம் இருக்குது. ஸோ இன்னைக்கு ரொம்ப கம்மியான டைம், அதனால் ஒரு பேசிக் பாயிண்ட் ஒன்று சொல்லிட்டேன். அறிவு பிறக்கணுமாண்டா நீங்கள் கஷ்டப்படணும்னு விளங்குதா? படிக்கணுமா? ரைட். இப்போ உங்களுக்குள்ள பிரச்சனை என்ன, படிக்கிற நேரம் எல்லாம் மறக்குது. சொல்லித்தரேன் கேளுங்க, வெரி சிம்பிள். அதாவது எங்கள் பிரெயினில் சொல்ல ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவோம். இது ரொம்ப பலமானது, நல்லா கவனமாக கேளுங்க. இதை யாருக்காவது ரிலீஸ் மறதி என்ன ஞாபக மறதி இருக்குது எல்லாருக்குமே, அது உண்மை. ஆனால் படிக்க போக்குள்ள மறக்குதுன்னு நீங்கள் சும்மா சொல்கிறீங்களே, படிக்க போக்குள்ள இன்னொரு ஆளுக்கு மறக்குது இல்லை உங்களுக்கு மறக்குதுண்டா அது இல்லாமல் போக போகுது. கேட்டுக்கோங்க. ஹாப்பி ஹார்மோன்ஸ் இதில் மெயின் மூணு நான் சொல்ல போகிறேன். எண்டோஃபின், டோப்பமின், செரட்டனின், இந்த மூணு மெயின். இது யாருக்காவது ஆக்சிடாக்சின் இன்னொன்று இருக்குது. ஸோ இதை யாருக்காவது வெளியாக்க தெரிஞ்சா, இது சரியா சொரப்பினா டோட்டல் பாடி கெமிஸ்ட்ரி மாற ஆரம்பிக்கும். டோட்டலி நீங்கள் இப்படி உட்காந்துட்டு அப்படியே கேட்பீங்க, உங்கள் பிரெயினில் அந்த பகுதி ஒன்றாயிரும். இதுக்கு சொல்லுவாங்க லிஸ்னிங். இந்த சபையில் நிறைய பிள்ளைகளை நான் பார்க்குறேன், ஒரு சில பிள்ளைகளை காதால் கேட்குறாங்க, அது வேலையே இல்லைன்றது. வேலையே இல்லை. காதால கேட்குற பிள்ளைகள் எவ்வளோ இங்கே யாருமே தூங்குறதை நான் பார்க்கல. பட் எல்லாரும் கேட்குறீங்க, பட் இவங்க எல்லாரும் கேட்குறீங்க, இது வேர்த் இல்லை. என்கார்டிங் ஒன்று இருக்குதான். காது ஒன்னா போல பிரெயின் ஒரு பகுதி ஒன்னா, இதுக்கு சொல்றது என்கார்டிங், கிரகித்தல். எனக்கு ஒரு சில